நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வாக்காளர் அடையாள அட்டை தொடர்பாக புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நாடு முழுவதும் வருகின்ற அக்டோபர் 29 முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல் நடைபெற உள்ள மாநிலங்களை தவிர்த்து இதர மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் முதல் டிசம்பர் மாதம் வரையில் வாக்காளர் பட்டியலில் திருத்த பணிகள் மேற்கொள்ளப்படும் நிலையில் ஜனவரி மாதம் வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இந்த ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளுக்கான கால அட்டவணை வெளியிட்டுள்ள இந்திய தேர்தல் ஆணையம் பணிகளை விரைவாக மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதியை தகுதியேற்கும் நாளாக கொண்டு 18 வயது நிறைவடைந்தவர்கள் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 20 முதல் அதிகாரிகள் வீடு வீடாக கணக்கெடுப்பு நடத்துவார்கள். 2025 ஜனவரி 1ஆம் தேதிக்குள் 18 வயது நிறைவடைவோரும் இப்போது வாக்காளராக பதிவு செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 1 2025இல் யார் யாருக்கெல்லாம் 18 வயது முடியுதோ அவங்க உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை பெறத்துக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.